நம்ம தங்க Thangamani.
அடேப்பா, Thangamani வர போறாரு.
அனுசரணை.
இறுதி யாத்திரைக்கு அவசரப்பட வேண்டாம். சட்டவிரோதமாக படகு மூலம் ஆஸ்திரேலியா செல்வதற்கு வித வாய்ப்பும் இல்லை.
வருவேனே தினம் தருவேனே தன்னை நானே.
தன்னை நானே.
போட அந்த பக்கம் தருவன் உனக்கு Thangamani நானே சரி தருவேனே. இன்று விஷயம் தெரியுமே.
Thangamani ஸ்கியர்.
Good morning Thangamani, எப்படி இருக்கீங்க?
குட் மார்னிங் அண்ணா, have a good day. நான் நல்லா இருக்கேன், ஃபைன். நீங்க அப்படி?
ம் நலம் நலம் நலம்.
ஓகே, நாடு எப்படி இருக்குது?
நானும் நல்லா இருக்கு. இடக்கிற மழை வெள்ளம்.
நல்லா இருக்கா? மனசாட்சி இல்லாம கதைக்கிறீங்க அண்ணே. நாடு அல்லோல கல்லோலம் அண்ணே.
ம் ம்
பாக்குற இடமெல்லாம் வெள்ளம் மழை ஐயோ ஐயோன்னு சொல்லி ஜனங்கள் வந்து சரியான கஷ்டப்படுது.
ஆமா, சீரற்ற காலநிலை தானே.
ஆ
எனவே மக்கள் அவதானமாக இருப்பாங்க நம்புறோம்.
ஆ ஓகே, இருக்க வேணும்.
ம் ம்
இருக்க இல்லைன்னு சொல்லி சொன்னா இருக்க மாட்டோம்.
இருக்க மாட்டோம்.
ஓ, வீரகேசரி பத்திரிகை என்ன?
சரி, என்ன சொல்லுது?
பதிமூன்று பேரோடு உளவு இயந்திரம் பாலத்தில் கவிழ்ந்து விபத்து, ஐந்து பேர் காப்பாற்றப்பட்டனர், நான்கு மாணவர்கள் சடலங்களாக மீட்பு, காணாமல் போன நால்வரை தேடும் பணிகள் வந்து தீவிரம் என்ன.
ம் அந்த டிராக்டர் தானே என்ன?
ஓ, காரைதீவு மாவடிப்பள்ளி,
ஆனா ஒரு ஆள் வந்து சடலமாக மீட்கப்பட்டிருப்பதாக நேற்று.
அது நேற்று.
ம் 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 ஆ ஆ ஆ ஆ சரி.
பிறகு வந்து இப்ப மொத்தமா நாலு பேர் எடுத்தாச்சு, மிச்சம் அஞ்சு பேரை காண இல்லையா? இந்த மாதிரி தேடி கொண்டிருக்கணும் என்ன.
ம் ம்
ஒற்றை கொள்கை வட்டி வீத பொறிமுறை அறிமுகம், ஓரிரவு கொள்கை வீதத்தை எட்டு ஆக நிர்ணயித்தது இலங்கை மத்திய வங்கி.
ம் ம்
ஓரிரவு எனக்கு வேற மாதிரி வந்துட்டு. புயலாக வலுப்பெறவுள்ள காற்றழுத்த தாழ்வு மண்டலம் இரு தினங்களில் தமிழ்நாட்டை நோக்கி நகரும்.
ம்
சீரற்ற காலநிலையால் ஐந்து பேர் பலி, ஐவர் மாயம், இரண்டு லட்சத்து முப்பதாயிரத்து எழுநூற்று நாற்பத்தி மூன்று பேர் பாதிப்பு. பதுளை அஞ்சல் புகையிரத சேவை ரத்து.
ம்
இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து இந்த காலநிலை சீர்கேடு தொடர்பாக நடந்திருக்கண்ணே.
சரி.
கிட்டத்தட்ட ரெண்டரை லட்சம் பேர் பாதிக்கப்பட்டிருக்கிறார்.
ம் ம் ம்
உணர்வெழுச்சியோடு வடக்கு கிழக்கில் அனுஷ்டிக்கப்பட்ட மாவீரர் தினம் Britain, Canada, France, Switzerland, Australia சர்வதேச நாடுகளிலும் மாவீரர் தினம் அனுஷ்டிப்பு.
புலம்பெயர் தமிழர்கள் இருக்கிற எல்லா இடங்களும் டியாஸ்போராக்கள் கொண்டாடி இருந்தாங்க.
எனக்கு இதுல ஒரு உடன்பாடு இல்லைன்னு வேணாம், அதை பற்றி நான் கருத்து சொல்ல விரும்பல.
அதாவது ம் அவங்க இங்கே, அதாவது இங்கே இருக்கிற ஆக்களை விட அவங்க வெளிநாட்டில் இருக்கிறவங்க தானே.
உரிமை இங்க இருக்கிற ஆட்களுக்கு தான் இருக்குது, வெளிநாட்டுல இருக்கிற ஆட்களுக்கு இல்லைன்னு நான் சொல்ல வரையில.
ம் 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 ம்
ஆனா இங்க இருக்கிற ஆட்களையும் இங்க நடந்த விஷயங்களையும் வச்சு சாப்பாடு சாப்பிட்டு கொண்டு இருக்கிற சில பேரால தான் இந்த இந்த மாதிரியான விஷயங்கள்.
ம்
நிவாரணம் வழங்குங்கள் ஜனாதிபதி அறிவுறுத்தல் என்று சொல்லி ஒரு செய்தி என்ன. பதினாறு ஆண்டுகளுக்கு பிறகு ஏற்பட்டுள்ள பெங்கால் புயல் ஃபெங்கால் அது முப்பதாம் தேதி வரை அவதானமாக இருக்குமாறும் அறிவுறுத்தலாம்.
ம் சரி.
வீரகேசரி பத்திரிகை செய்தி அது.
ம்
அப்படியே நாங்க தமிழனுக்குள்ள போனோம் என்றால், வெள்ளத்தில் சிக்கி மாயமான மாணவர்கள் காரைதீவு மாவடி பள்ளியில் பெரும் துயர், நால்வரின் சடலங்கள் மீட்பு, பலரை காணவில்லை.
ம் ம்
இது எப்படி இருக்கேக்கலன்னா, புல்மோட்டையில ஒரு ஆறு ஒரு ஓயாவில ஒருத்தர் காணாமல் போயிட்டார்.
ம் ஓஹோ ஹோ
அந்த மாதிரி ஒரு கேஸ் வந்து நேற்று பின்னேரம் பதிவாகி இருக்குது.
ம் ம்
அது எங்கேயும் வேற இல்லை. என்ன tamil fm செய்திகளை தான் நான் கேட்டேன்.
சரி.
இயற்கையின் கோர தாண்டவம், மக்கள் அந்தரிப்பு, ஆயிரக்கணக்கான ஒரு இடம்பெயர்வு, முப்படையினர் போலீசார் களத்தில்.
ம்
தேசிய பட்டியல் என்றால் உயிரை விடுவதே வழி, முன்னாள் எம்பி துஷார இந்துனில். இது என்னடா அது?
சரியா போச்சு.
இது என்ன பதவி ஒன்றும் எம்பி பதவிக்கே கூட கிடைக்கலன்னு சொல்லி செத்து போயிடணுமா?
மக்களுக்கு உதவி செய்யறதுக்கு அவ்வளவு அவ்வளவு ஆர்வத்தோடு இருக்கார்.
What is this ஆர்வம்?
ம்
பரவாயில்ல, காமெடி உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகுது. ஓரிரவு கொள்கை வட்டி வீதம் அமுல் மத்திய வங்கி நடவடிக்கை என்று சொல்லி ஒரு செய்தி.
ஆ. ம்.
மறுசீரமைப்புக்கு முழு ஒத்துழைப்பு I M F அறிவிச்சிருக்கண்ண.
ம்.
அனர்த்த பிரதேசங்களுக்கு சென்று உடனடி நிவாரணங்களை வழங்குக அதிகாரிகளுக்கு ஜனாதிபதி அனுரா அறிவுறுத்தல்.
ம்.
இந்த அரசாங்கம் ஒன்றும் செய்யல என்று சொல்லி கேட்டு கொண்டு தெரியுது கொஞ்சம்.
ஓ.
ஆனால் இந்த அரசாங்கம் தங்களால முடிஞ்ச ஏதோ செய்யுது என்று சொல்லி நாங்க ஃபீல் பண்றோம்.
ம் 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 ம்.
ஓகே, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு முதல் பொருளாதாரம் சீராகும் மத்திய வங்கியின் ஆளுநர் நம்பிக்கை.
சரி.
ஒரே ஒரு மாசம் தான் இருக்குது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு சீராகினா சந்தோஷம்.
ஆ. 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 சரி.
பாராளுமன்ற சபை அமர்வுகள் டிசம்பர் மூன்று முதல் ஆறாம் தேதி வரை கட்சித் தலைவர்கள் கூட்டத்தில் ஏகமனதாக தீர்மானம்.
ம். சரி, அப்படி போகுது பாராளுமன்ற நகர்வுகள். ம் ம் ம்.
அப்படித்தான் போகுது. ஏதோ நல்லா போனா நல்லா.
சரி, இந்த கந்தர் ஒன்றும் சொல்லலையா தமிழ்ல?
கந்தர் சொல்லி இருக்கிறார் என்ன பாத்தீங்களா?
என்னது, அவரை மிஸ் பண்ணிட்டீங்களே நீங்க?
மறந்து மறந்து போயிட்டேன் என்ன மறு ஆமாம் ஆமாம்.
ஆ, கந்தரங்கட முக்கியமானவர் தானே. ஆ.
மறுபக்கம் தேசிய பட்டியலை கேட்டு சஜித்தின் உயிரை வாங்குறாங்கள் அப்படி என்று சொல்லி ஒரு செய்தி சொல்லி இருக்கிறார்
ம். ஏண்டா அரசியலுக்கு வந்த ரெண்டு அந்த மனுஷனோட போகுது தேசிய பட்டியல்.
சஜித். ஆமா ஆமா, பேசாம சும்மா நானும் ஒரு எம்பியா இருந்துட்டு போயிருக்கலாம் அப்படின்னு சொல்லி யோசிப்பார் இப்ப.
ம். ஆமா, தலைவர் ஆயினே என்ன வச்சு செய்றீங்களேடா நீங்க.
ஆ, திருக்குறள் பத்திரிகை.
ம்.
கொட்டும் மழையிலும் விண்ணை பிளந்த கதறல்கள், மாவீரர்களுக்கு உணர்வெழுச்சியோடு மக்கள் அஞ்சலி.
ம்.
முப்பதற்கும் மேற்பட்ட மாவீரர் துயிலும் இல்லங்கள், மாவீரர் நினைவிடங்கள், விசேட நினைவாலயங்களில் திரண்ட ஆயிரக்கணக்கானோர்.
ம்.
எங்கட மக்களுக்கு என்ன இருக்கு இல்லை என்றாலும் உணர்வும் உரிமையும் அந்த ஓர்மமும் இருக்கண்ண.
ம். ம்.
அதனாலதான் இந்த மாதிரியான விஷயங்கள் பல காலங்கள் கடந்து கிட்டத்தட்ட பத்து வருஷம் ஆகி போச்சு.
ம். ம். ம்.
பத்து வருஷம் போனாலும் எங்களோட கூட பிறந்த உறவுகளை எங்களால் விட்டுட்டு இருக்க முடியுமா நினைக்காமல் என்ன?
ம். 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 ம்.
ஓகே, நகர்வு பாதை எங்கிருந்து எங்கே? புயல் கடக்கும் இடம் தெளிவாக இல்லை. வடக்கு கிழக்கு மக்கள் எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும்.
ஆம்.
ஓகே, திருகோணமலை அண்டிகினம், மட்டக்களப்பு அண்டிகினம், புத்தளம் அண்டிகினம், இந்த மாதிரி மாறி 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 எல்லாம் சொல்லிக்கணும்.
அப்படியே மேலே இருக்கக்கூடிய கரையோர பிர பிரதேசங்கள்ல இருக்கிறவங்க எல்லாருமே அவதானமா இருக்கணும்.
இலங்கைன்னா அந்த சைட் அவ்வளவும் வந்து அவதானமா இருந்தா நல்லா.
ஆ ஆமாம், அப்படியே தமிழ்நாட்டு மக்கள், இந்திய மக்களும் கரையோரங்களில் இருக்கிறவங்க ரொம்ப அவதானமாக இருக்கணும்.
ஓ,
நாளைக்கு நாளை மறுதினம்லாம் அங்கால பக்கம் தான் புயல் வருகுதான்.
ஃபெங்கல் வந்துரும் போல கிடக்கு, வராம இருந்தா நல்ல.
ம். சரி. ம்.
மத்ரசா மாணவர்களோடு வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்ட உளவு இயந்திரம் இருவர் சடலங்களாக மீட்பு, ஐந்து பேர் காப்பாற்றப்பட்டனர். ஏனையவர்களை தேடும் பணி தொடர்கிறது. இது நேற்று வரைக்குமான செய்தி.
ஓகே.
இன்றைக்கு நான்கு பேர் என்று சொல்லி மாறியிருக்கு.
ம். ம்.
வெள்ளத்தில் சிக்கொண்டிருந்த விவசாயி ஹெலி மூலம் மீட்பு, நான்கு குடும்பங்களை மீட்கும் முயற்சி தோல்வியாமண்ண.
ம். ம்.
இது மட்டக்களப்பு புல்லுமலை நேற்றும் காய்ச்சினாங்க.
ஓம் ஓ, நேற்றும் பேசினாங்க.
நாட்டில் நிலவும் சீரற்ற காலநிலையால் பதினெட்டு மாவட்டங்களில் இரண்டு லட்சத்து முப்பதாயிரத்து எழுநூற்று நாற்பத்தி மூன்று பேர் பாதிப்பு.
ம். ம்.
கிழக்கில் மழை சற்று ஓய்ந்தது. போக்குவரத்து மார்க்கங்கள் அனைத்தும் தடைப்பட்டன.
ம்.
ஜனங்கள் படகுகளில் போய் கொண்டிருக்கிறோம்.
ஆமாம்.
களுவாஞ்சிக்குடி பட்டிருப்பு திருக்கோவில் எல்லாமே வந்து படகுகளையும் டிராக்டர்களையும் பெரிய பெரிய வாகனங்களையும் போகினோம்.
ம்.
இந்தியால பக்கம் பாத்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா ஏனைன்ல போக இல்லாம கிடக்குது.
ரூட்டை மாத்திட்டாங்க.
ஓ, முல்லைத்தீவுல வட்டுவாழால மிதக்குது தண்ணி.
ம். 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 ம்.
இப்படி கிடக்குது நிலவரம்.
சரி.
முன்னாள் அமைச்சர்கள் நால்வரிடம் சிஐடியினர் விசாரணை அமண்ண. அனர்த்த பிரதேசங்களுக்கு நேரடியாக செல்லுங்கள், அதிகாரிகளுக்கு ஜனாதிபதி அறிவுறுத்தல்.
ம்.
உயர்தர பரீட்சையை மேலும் காலம் தாழ்த்த ஆலோசனை என்று சொல்லி இன்னொரு செய்தியும் வந்திருக்கின்றன.
ம். ம். ம்.
தினகரன் பத்திரிகை என்ன?
என்ன சொல்லுது?
சீரற்ற காலநிலையால் நான்கு பேர் உயிரிழப்பு, ஒன்பது பேருக்கு காயம், இவ்வளவு பேர் பாதிக்கப்பட்டிருக்கிறோம் என்று சொல்லி அந்த லட்சக்கணக்கு வந்திருக்கு.
ம்
திடீரென இடிந்து விழுந்த அக்கரைப்பற்று கல்முனை பிரதான பாலம். என்ற கடவுளே, பாத்தீங்களா?
ம்
இங்கேயும் இந்த ஒரு குடவத்த பாலமும் இருக்குது, பயமா கிடக்கு பார்க்க.
ஓ ஓ ஓ பழைய பாலங்கள் பாதுகாப்பா இருக்கணும் என்ன, மழையில கூட.
ஓகே, பல பழசுகள் கொஞ்சம் போக வாய்ப்பு இருக்கு, அதனால கவனம்.
<laughs> ஆ
சரியா? ஓகே. இயற்கை அனர்த்தங்கள் தமிழிலும் அறிவிக்கப்பட தேசிய ஜி தொலைபேசி இலக்கங்கள் அறிமுகமாமண்ண.
ம் ம் ம்
அப்ப தமிழ்லேயே நாங்கள் கால் பண்ண சொல்லலாம். சில அரசாங்க இதுகளுக்கு வந்து கால் பண்ண சொல்லி சொன்னா ஒன்று ஆங்கிலத்தில் அல்லது சிங்களத்தில் தான் பேசுவார்கள்.
ம்
நாங்க ஏக்கட்ட மோக்கட்ட என்றுட்டு எனக்கு நிறைய பேசியிருக்கிறாங்க.
ம் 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 ஓ, உங்களுக்கு அப்படி பேசியிருக்காங்களா? நான் செக் பண்ணி பார்ப்பேன். இப்படி அரசாங்கத்தால் அறிமுகப்படுத்துகின்ற தொலைபேசி இலக்கங்கள் அழைப்பெடுக்கப்படுகிறதா?
ஆன்சரே விடன் பண்ற இல்லை தானே.
ஆமாம், ஒன்று ரெக்கார்டிங் போகும், ஆன்சர் பண்ணாலும் ஒன்றும் தெரியாது, அவர் அங்கே அங்கே போயிட்டார் இங்கே போயிட்டாரு, ஃபோனை கட் பண்ணி விட்டுருவாங்க.
ஆ சரி. ஆனா இந்த அவசர கால நிலைமை தொடர்பில் அறிவிக்கிறதுக்கு விசேட குழு ஒன்று ஸ்தாபிச்சு, ஒரு விசேட குழு இல்ல விசேட பணிமனை ஒன்றை ஸ்தாபிச்சிருக்கிறபடினால மேபி ஆன்சர் பண்ண வாய்ப்பு இருக்குது.
ம் ம் ஆமாம், மேபி. அப்போ இன்றைக்கி நாங்கள் ட்ரை பண்ணி பார்ப்போம்.
நாங்களே சனத்தை குழப்ப கூடாது.
இன்றைக்கி நாங்கள் ட்ரை பண்ணி பார்ப்போம்.
எஸ் ஆஃப்கோர்ஸ் நூற்றாளுக்கு ஒரு கால் போடுங்க, இப்ப பாப்போம்.
என்ன இப்படி தானே? ம் ஓகே, காலை போட்டு நாங்கள் ஷோவிலேயே சொல்கிறோம்.
சரியோ? ஓகே, ஷோவிலே சொல்லுங்க.
சரி.
ஓகே. வரி ஏய்ப்பு மோசடி, அர்ஜுன அலோசியஸ் மீது புதிய வழக்கம்.
ம்
இந்த ஏய்ப்புகளுக்கு மட்டும் குறைச்சல் இல்ல.
ம் ம்
நிலையான வளர்ச்சி பாதையில் இலங்கையின் பொருளாதாரம் சீர்திருத்த நிகழ்ச்சி நிரலை தொடர்ந்து முன்னெடுக்க I M F இணக்கம் கிறிஸ்டலினா ஜார்ஜியா சொல்லியிருக்கிறார்.
ம் சரி.
ஜார்ஜியான்னு தான் நான் கேள்விப்பட்டேன், ஜார்ஜியா இவா.
ம் ம் ம்
மருந்துகளின் அவசிய தன்மை அடிப்படையிலேயே அனுமதி. கெஹலியவின் அமைச்சரவை பத்திரம் தொடர்பில் சிஐடிக்கு டக்ளஸ் விளக்கம்.
ம்
மஸ்தானை சமூக ஊடகங்களில் விமர்சித்தவருக்கு தண்டனை.
ம்
ஆன்லைன் பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் சிறை தண்டனையும் அபராதமும் விதிப்பாம்.
ம் ம்
அதுதான் சொல்றது, வாயை கையை வச்சுக்கொண்டு சும்மா இருக்கணும்.
ம்
ஆறாவது என்ன செய்யறான்டா உனக்கு என்ன ஏன் கதைக்க போறாய்?
அதானே. ம் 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 ஆம், பேசுகிறேன்.
இந்த களியை என்னையும் பார்த்து கேட்பினம், எனக்கு இது வேலை, அதனால நான் கதைக்கிறேன். வெளியே போனா நான் யாரையும் கதைக்க மாட்டேன்.
அதானே.
ஓகே, மைக் இருக்கும் வரைக்கும் தான், நீங்க இருக்கும் வரைக்கும் தான் நான் கதைப்பேன்.
<laughs> ஆமாம் ஆமாம்.
குரானின் சிங்கள பிரதி சபாநாயகருக்கு அன்பளிக்கப்பட்டிருக்கின்றன.
ம் ம்
அதே மாதிரி மாவடி பள்ளி பாலத்தில் உளவு இயந்திரத்தில் அந்த கவிழ்ந்து போன அந்த சிறுவர்களை தேடுகின்ற பணி தொடர்பான செய்தியும் வந்திருக்கின்றன.
ம் ம்
இவ்வளவுதான் இன்றைக்கு தினகரன் பத்திரிகை செய்தியாக இருக்கிறது. எனவே இந்த அளவு விஷயங்களையும் நாங்கள் சொல்லி இருக்கிறோம். என்ன மக்களே, கவனமாக இருங்கோ, அவதானமாக இருங்கோ, மழையில நனையாதீங்கோ, சளி பிடிக்க வைக்காதீங்கோ, இஞ்சி தண்ணி குடியுங்கோ, மல்லி தண்ணி குடியுங்கோ, சமகன் குடியுங்கோ, எல்லாம் குடியுங்கோ.
ம் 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 எல்லாத்தையும் குடியுங்கோ, குடிச்சு கொஞ்சம் ஆரோக்கியமாக இருங்கோ.
குடிச்சிட்டு வீட்டுல இருங்கோ.
ஆமாம், இதை விட வெள்ளத்தில் நீங்கள் போயிட்டு வந்தீங்கன்னு சொன்னால் காலை கையை நல்லா கழுவிட்டு வீட்டுக்கு போங்க.
நீர் திறங்கு வந்து ரெண்டு அந்த விரல் இடைக்கிளையும் விராண்ட வலிக்கிட்டீங்கன்னு சொல்லி சொன்னா கொப்பளங்கள் தொப்பளங்களாகி கால் அழுகி போயிடும்.
ஓ
அதனால கவனமா இருந்து கொள்ளணும். அதே மாதிரி இது பெம்பல் இல்ல, விளையாட்டு இல்ல, இயற்கை வந்து இயற்கை, அதை நாங்க எப்பவும் மாத்த இயலாது.
ம்
மழை வெள்ளம் இந்த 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 மாதிரியான விஷயங்கள், இந்த வெள்ளத்துக்குள்ள ரீல்ஸ் செய்கிறது, செல்ஃபி எடுக்கிறது, டீமா கெட் டுகெதர் பண்றது மாதிரியான விஷயங்களுக்கு போய் அழிஞ்சு போயிடாதீங்க.
ஓ, Be alert, stay safe.
அவ்வளவுதான் சொல்லிடுறோம். Okay, good bye.
நன் Good bye.
Thangamani நானே சரி தருவேனே. எல்லாம் முடிஞ்சது போங்க.
அனுசரணை.
இறுதி யாத்திரைக்கு அவசரப்பட வேண்டாம். சட்டவிரோதமாக படகு மூலம் ஆஸ்திரேலியா செல்வதற்கு வித வாய்ப்புகள்.